ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. காலை பதினோரு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் பூரம். காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். பௌர்ணமி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களிலே இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட உங்களுக்கு நஷ்டம் என்ற விஷயங்களிலிருந்து மீண்டு மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய, அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அரங்கேறும். நீண்ட நாள் கடன் தொழிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்களும் உபரி வருமானங்களும் உற்சாகமான உதவிகளும் கிடைக்கும். கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லை என்ற நிலை ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவாகவும் பக்குவமாகவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பொதுவாகவே நான்காம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால நல்ல நல்ல நட்புகள், நன்மையான உண்மையான நட்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உப்புக்காகாத நட்புகள் தானாக ஒதுங்கும். உறவு வகையில் ஒற்றுமையும் கண்ணியமும் மிகுதியாகும். மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்க்கிற பார்வையில் பதட்டம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க Chelliamman தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். ஏழாம் இடத்த அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். ராசி அதிபதியும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொது சேவைகளில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சோலையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உயரங்களை சந்திக்கக்கூடிய, உயரத்தில் உள்ளவங்க சிகரங்களை சந்திக்கக்கூடிய சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான மிகப்பெரிய மதிப்பு அல்லது மிகப்பெரிய சிறப்புகள் இன்றைய நாளில் கிடைக்கும். உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகளும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சந்தோஷமான வகையில் நன்மையான வகையில் நட்புறவு பாராட்டக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தான தர்ம காரியங்களில் அக்கறை செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க காவல்பட்டி காளி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். கூட்டு தொழிலில் உள்ளவங்க சமாதானமாக சந்தோஷமாக பிரிந்து வரக்கூடிய சூழல் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாக லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தண்ணீரை எக்கணமும் சிக்கனமாக பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஆதிலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய நிதர்சனமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பாகுது. அடிப்படை, அதாவது உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை ஆசைகள் நிறைவேறக்கூடிய, அசையா சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துவரம் பருப்பு பொங்கல் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வீரபத்திர தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அதே மாதிரி சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். நீ படி படி அப்படின்னு வந்து அடுத்தவங்க ஆலோசனை சொல்லாமல், பெத்தவங்களோ மற்றவங்களோ அறிவுரை சொல்லாமல் மாணவர்களுக்கு தன்னுடைய புத்தகத்தின் மீது அக்கறை ஏற்படக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மாணவிகளுக்கு படிப்பு என்ற விஷயத்துக்கு மேலே பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணாடி பொருட்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வீரமாத்தியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த வரவுகளுக்கு மேலே ஏராளமான வரவுகள் சம்பாத்தியம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்பில் உள்ளவர்களுக்கும் உறவில் வந்தவர்களுக்கும் நகை இரவல் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கக்கூடிய, இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகக்கூடிய, இன்றைய நாளிலிருந்து இன்றைய நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு பிரபல்யம் உதயமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நமச்சிவாய நாமாவளியை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க இசக்கியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது கல்வித்துறையில் புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கச்சிதமான பலன் கிடைக்கும். பொதுவாகவே கல்வியாளர்களுக்கு கனமான தனலாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு, குறிப்பாக உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொழுதுபோக்கு அம்சங்களில் பொறுப்பாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஒன்றுக்குமே ஆகாதவங்கன்னு உங்கள் முன்னாடி சொன்னாங்களோ, அவங்க முன்னாடி முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல்கள் முத்தாய்ப்பாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மஞ்சள், உப்பு போன்ற மங்கள பொருட்களை தானம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க செல்லாண்டியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் சின்ன சின்ன அர்ச்சனைகள் மூலமாக விலகி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பெரும் பாக்கியம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வ திருப்பணிகளில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கலைமகள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.